வாகை சூடி வரலாறு படைப்போம். புதுச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கும். வாழ்க தமிழக வெற்றி கழகம், ஓங்குக தளபதி அண்ணாவின் புகழ். TVK TVK TVK.
தளபதி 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 தளபதி.
ஏன்னா எங்கள் ஊரை பற்றியும் பேசியிருக்காரு, எங்கள் ஊரோட சூழ்நிலையை பற்றி தெளிவாக பேசியிருக்காரு. இதுதான் பிரச்சனை. ஸ்ரீலங்காங்கிற ஒரு இஷ்யூ வந்து ரொம்ப பயங்கரமாக எங்கள் ஏரியாவில் நடந்துட்டுருக்கு. இதை பற்றி தெளிவாக பேசினது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸு அங்கே இருக்காங்க, எங்கள் ஃபேமிலி எல்லாமே அந்த ஏரியாவில் தான் இருக்காங்க. அதனால நிறைய பேர் பாதிக்கிறாங்க. அதை பற்றி தெளிவாக பேசினது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊரை பற்றி பேசினது ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷம். எங்கள் தெற்கு தொகுதியில் பாண்டிச்சேரியில் அஸ்னா கேயூ அஸ்னா எக்ஸ்எம்எல்ஏ தான் நம்ம இது தொகுதியில் நிற்கிறாரு.
நாங்கள் ஆதரவாக தான் வந்திருக்கோம்.
ஆதரவு கூட கண்டிப்பாக நாங்களும் ஆதரவு கொடுக்க தான் வந்திருக்கோம்.
இந்த வாட்டி வந்துட்டு அவங்க காரைக்காலில் வந்துட்டு கண்டிப்பாக அதிமுக இருந்து விலகி தாவேக்கால தேர்ந்தெடுக்காங்க.
திமுகவுக்கு நாங்கள் இதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பாக எங்கள் ஊர் சார்பாக ஆதரவு கொடுப்போம். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரலோட கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம். இது வந்து நம்ம அதனால தான் இப்போ இவ்வளோ இஷ்யூஸ். முன்னாடி தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து பாண்டிச்சேரிக்கு வரணும்னு ஒரு சந்தோஷப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க. இப்போ என்னாச்சுன்னா அப்படியே தமிழ்நாடுக்கு போயிடுவோமே, இங்கே உள்ள இது அப்படிங்கிற ஒரு இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு மாதிரியா சின்ன ஒரு தாட்டு. மற்றபடி நல்லா ஆட்சி நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த வேலை பணி இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கிறனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால ஒரு புது பணி, ஒரு புது ஆட்சி வரும்போது கண்டிப்பாக எல்லாமே மாறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஆனா கூட்டணி மாதிரி தானே பேசிட்டு போயிருக்காரு.
எங்களை பற்றி கண்டிப்பாக எனக்கு எதாக இருந்தாலும் சேர்ந்து செய்யும் போது எங்கள் யங்ஸ்டரோட சப்போர்ட்டு எப்போதுமே இருக்குது.